அரசின் தவறான நடைமுறைக்கு எதிராக போராடும் பொதுமக்கள் மீது வழக்கு போட முடியாது. உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடு என்பது மக்களின் நலனுக்காக மக்களே ஆட்சி செய்யும் மகத்தான நடைமுறையை கொண்ட நாடு. இந்நாட்டில் இம்மக்களின் நலனுக்காக தங்களை யார் ஆள வேண்டும் என்ற உரிமையை வழங்கும் அதிகாரம் பொதுமக்களுக்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறு பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் தங்களது ஆட்சி காலத்தில் மக்களின் நலனுக்காகவே அதற்கான நடைமுறைகளை பின்பற்றி ஆட்சி செய்ய வேண்டும். சில அரசியல் தலைவர்கள் தங்களின் சுயலாபத்திற்காகவும் அரசிற்கு வருமானம் ஈட்டுகிறோம் என்ற பேரிலும் பொதுமக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் சில செயல்பாடுகளில் ஈடுபடுவதுண்டு. இத்தகைய வகையில் தமிழகத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வரும் பிரச்சனை அரசின் மதுபானக் கொள்கை. இக்கொள்கையின்படி அரசே மதுபான கடைகளை திறந்து அதன் மூலம் பொதுமக்களின் பணத்தையும் உடல் நலத்தையும் குடும்ப நிலையையும் சமுதாய அமைதியையும் சீர்குலைக்கத்தக்க செயலில் ஈடுபட்டு வருவது பெரும் வேதனை அளிக்கும் விஷயமாக உள்ளது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இந்த மதுபான கொள்கைக்கு எதிராக போராடும் அரசியல் கட்சிகள் ஆளும் கட்சியான பிறகு அவற்றை ஆதரிக்கும் செயலில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் இருப்பது வழக்கமாகிவிட்டது. இதற்கு எதிராக பல போராட்டங்கள் நடைபெற்று வந்தும் இப்பிரச்சனை ஒரு முடிவு கட்ட முடியாத பெரும் துயரமாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் பல குடும்பங்களின் நிம்மதியை சீர்குலைத்து சமுதாய குற்றங்களை பெருக்கி வரும் இந்த அரசின் மதுபான கடைகளுக்கு எதிராக சட்ட முறைப்படி அமைதியான வழியில் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து போராடிய மக்கள் தங்கள் மீது சுமத்தப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு மாண்புமிகு நீதியரசர் வழங்கிய அதிரடி உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த 10 நபர்கள். வழக்கின் சாரம்: மேற்படி நபர்கள் பொதுமக்களுக்கும் குடும்பங்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக செயல்பட்டு வந்த டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி சட்ட முறைப்படி அமைதியான முறையில் அரசின் தவறான கொள்கைக்கு எதிராக போராடியதாகவும், ஆனால் அதற்கு காவல்துறையினர் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்து மேற்படி வழக்கு நிலுவையில் இருந்து வருவதாகவும் தெரிவித்து, இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிப்படி அமைதியான முறையில் அரசின் தவறான கொள்கைக்கு எதிராக போராடிய தங்கள் மீது புனையப்பட்ட வழக்கை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என மனு செய்யப்பட்டிருந்தது. இம்மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிமுறைப்படி பொதுமக்களுக்கு பாதிப்பு விளைவிக்கும் அரசின் கொள்கைகளுக்கு எதிராக கூட்டம் கூடி அமைதியான முறையில் போராட்டம் நடத்த பொதுமக்களுக்கு உரிமை வழங்கப்பட்டுள்ளது என்றும், இத்தகைய வகையில் மேற்படி 10 நபர்கள் பொதுமக்கள் குடும்பத்திற்கும் சமுதாய நலனுக்கும் பெரும் கேடான மதுவிற்கு எதிராகவும் அதனை அரசே பொறுப்பேற்று பொதுமக்களுக்கு வழங்கி வருவாய் ஈட்டும் இழிவான செயல்பாட்டிற்கு எதிராகவும் நியாயமான வகையிலேயே போராட்டம் நடத்தியுள்ளனர். இத்தகைய வகையில் பொதுமக்களின் போராட்டம் நியாயமான ஒன்றே. மதுவின் தீமை என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயமே. அதனை முன்கூட்டியே அறிந்த வள்ளுவரும் இம்மதுவின் தீமை குறித்து துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் என மதுவை அருந்துபவர்கள் நஞ்சு என்னும் விஷத்தை உண்பவர்களுக்கு சமமாவார் என்றும், ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக்கழி என மது அருந்துதல் என்பது ஒரு குழந்தையின் எத்தகைய தவறையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளும் தாய்க்கே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு இருக்கையில் மற்ற சான்றோர் இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வர் என மது அருந்துதலின் தீமை குறித்து பாடியுள்ளார்.
இவ்வாறு இருக்கையில் பொதுமக்களின் நலனுக்கும் அவர்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் ஆபத்தான இம்மது கொள்கை மூலம் அரசே பொதுமக்களின் வாழ்வு கெட வழிவகுப்பது மிக்க வேதனை அளிக்கும் செயல் என்றும், இதற்கு எதிராக சட்ட முறைப்படி போராடும் மக்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க இந்த நீதிமன்றம் ஒருபோதும் அனுமதிக்காது என கூறி மேற்படி 10 நபர்கள் மீதான வழக்கு ரத்து செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுவின் தீமை அறிவோம், மக்களின் நலன் காக்க அக்கொடிய அரக்கனை அடியோடு அழித்திடுவோம். That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.